இந்த திரைப்படத்துறையிலே இருக்கிற தயாரிப்பாளர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் தெரியும், இந்த MGR இந்த வார்த்தைகளுக்கு மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் என்கிற மாதிரி தான். ஒரு படத்தை எடுத்துவிட்டால் அந்த படத்தின் மூலமாக தயாரிப்பாளருக்கு, விநியோகஸ்தருக்கு எல்லோருக்கும் லாபம் வர வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தில் தான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் நடித்து கொடுப்பார். இப்போ அந்த வகையில் தன்னோடு இருந்த பலருக்கும் இது போன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்கிற அந்த மனோபாவம் அவருக்கு Ponmanachemmal MGR அவர்களுக்கு இருந்தது. ஒரு படம் எடுத்து சரியாக வரவில்லை என்றால் அடுத்து அந்த படத்திலே மிக குறைந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு நடித்து கொடுப்பார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அறுபதுகளின் தொடக்கத்தில் அறுபத்தேழு அறுபத்தெட்டு காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி முன்னாள் முதலமைச்சர் திமுக தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு வருகிறது. அவருடைய மேகலா பிக்சர்ஸ் கடலில் மூழ்கிவிட்டது. வீடு ஏலம் போகக்கூடிய நிலை. மிக நெருக்கடியான கட்டத்தில் அவருடைய மருமகன் முரசொலி மாறன் வந்து மரியாதைக்குரிய அன்றைய புரட்சி நடிகர் நம்முடைய Ponmanachemmal MGR அவர்களை அணுகி, ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறோம், இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும், ஒரு கதை இருக்கிறது, அதிலே நீங்கள் நடித்து கொடுத்தால் எங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்று சொன்ன பொழுது பணமே வாங்காமல், அது மட்டுமல்ல தன்னோடு கதாநாயகியாக நடித்த செல்வி ஜெயலலிதா அவர்களையும் இந்த படத்தில் நடிப்பதற்கு பணம் எதுவும் உனக்கு தரப்பட மாட்டாது, நீ இலவசமாகவே நடித்து கொடுக்க வேண்டும் என்று இருவரும் இணைந்து நடித்த படம்தான் எங்கள் தங்கம். அந்த எங்கள் தங்கம் படம் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக ஓடி அந்த படத்தினுடைய வெற்றி விழா கூட்டம் நடக்கிற பொழுது முரசொலி மாறன் பேசுகிறார். இந்த படத்தில் புரட்சி நடிகர் MGR அவர்கள் நடித்து கொடுத்து எங்களுடைய கடன்களை தீர்த்து எங்கள் குடும்பத்தின் மானத்தை மீட்டார். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இருந்த இந்த சிக்கலை தீர்த்ததோடு எங்கள் குடும்ப மானத்தையும் மீட்டார் என்று அதே நிகழ்வில் பேசிய கருணாநிதி அவர்களும் முரசொலி மாறனுடைய பேச்சை வழிமொழிந்து பேசினார். ஒரு விஷயம் அவருக்கு சரி என்று பட்டால் Ponmanachemmal MGR அவர்கள் எந்த அளவிற்கு அவர்களுக்காக உதவுவார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றுதான் இந்த எங்கள் தங்கம் படம். இந்த எங்கள் தங்கம் படம் வெற்றி விழா நிகழ்வின் போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைய தினம் இந்த விழா நடக்கிற போது சிறுசேமிப்புத்துறை துணைத் தலைவராக மரியாதைக்குரிய MGR அவர்களை போட்டு கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் வெகுவாக பல பட அண்ணா அவர்களும் பாராட்டிய நிகழ்வு என்பது நமக்கு தெரியும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடக்க காலத்திலேயே MGR இதயக்கனி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் தொடக்க காலத்திலேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சி நடிகர் MGR அவர்களை பல பட பாராட்டினார் என்பதுமே தெரியும். திரைப்படத்துறையிலே அவர் ஒவ்வொரு அந்த வெற்றி படங்களையும் கொடுக்கிற பொழுது மக்களுடைய மனம் உணர்ந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை உணர்ந்து தான் அவர் திரைப்படங்களிலே நடிப்பார் என்பது நாம் பல படங்களில் பார்த்துருக்கிறோம். பல படங்களினுடைய அந்த கதை, கதையை ஒட்டிய காட்சிகள், அந்த காட்சியில் வருகிற பொழுது எந்த விதத்திலும் பெண்களுக்கு இழுக்கு ஏற்படக்கூடாது என்பதிலே மிக தீவிரமாக இருப்பார். அவருடைய அந்த காட்சி அமைப்பும் வசனங்களும் என்பது மக்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதான நோக்கமாகவே இருந்தது. இன்றைய கதாநாயகர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய அருவாள் பிச்சுவாக்கத்தியோட வந்து பலரை வெட்டி வீழ்த்துகிற மாதிரியான காட்சி திரு MGR அவர்கள் திரைப்படத்தில் இருக்கவே இருக்காது. அவர் எதிரியாக இருந்தாலும், வில்லன் கதாபாத்திரமாக இருந்தாலும் அவரை திருத்துவதற்கு முயற்சிப்பார். திருந்தவில்லை என்றால் அவரை காவல்துறையிலே ஒப்படைப்பார். பல பேர் திருந்தி செல்லுகிற மாதிரியான அந்த காட்சிகள் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் பல்லாண்டு வாழ்க என்கிற ஒரு திரைப்படத்திலே பார்க்கலாம். ஒரு ஆறு பயங்கரமான ஆயுள் கைதிகள், அந்த ஆயுள் கைதிகளை திருத்துவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட அந்த சிரமங்கள், ஒரு மனிதன் திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக எந்த அளவிற்கு முயற்சி மேற்கொண்டார் என்பதை அந்த பல்லாண்டு வாழ்க திரைப்படத்திலே நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற அந்த மக்களினுடைய சிரமங்களை உணர்ந்து, விவசாயியா விவசாயிகளின் பிரச்சனை என்ன, அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த இடை இடையூறுகள் இன்னல்கள் என்ன, அதன் மூலமாக விவசாயத்தின் முக்கியத்துவம் விவசாயிகளுடைய முக்கியத்துவம் தருவார். படகோட்டி என்கிற திரைப்படம், படகோட்டி திரைப்படத்தின் மூலமாக அந்த மக்களின் மீனவ மக்களினுடைய துயரங்களை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது மாதிரியான அந்த காட்சி அமைப்புகளாம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம் என்கிற மாதிரி அந்த பாடல் வரிகளிலேயே அந்த மீனவர்களின் துயரத்தை எடுத்து சொல்லியிருப்பார். ரிக்ஷாக்காரன், சென்னை மாநகரிலே ரிக்ஷா ஓட்டுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் என்ன என்பதையும் இந்த ரிக்ஷாக்காரன் மூலமாகவே அவர் எடுத்து காட்டியிருப்பார். இந்த ரிக்ஷாக்காரன் என்று சொல்லுகிற பொழுது நமக்கு அந்த அறுபதுகளிலே அவர் அந்த ரிக்ஷா தொழிலாளிகளுக்கு மழைக்கோட்டு வழங்கிய அந்த விஷயம் நமக்கு நினைவுக்கு வரும். அன்றைய தினம் கோடம்பாக்கம் பகுதியில் அந்த மேம்பாலம் இல்லை. அவர் கோடம்பாக்கத்திற்கு வருகிற பொழுது ரயில்வே கேட்டு மூடப்படும். ஒரு நாள் ரயில்வே கேட்டு மூடப்பட்ட நிலையில் கொட்டும் மழை, அந்த மழையில் நனைந்து கொண்டே ஒரு ரிக்ஷா தொழிலாளி தன் இருக்கையில் அமர்ந்திருக்கிற அந்த இரண்டு பேருக்கு அவர்களுக்கு கூடாரம் இருக்கும். ஆனால் ஓட்டுகிற அந்த ரிக்ஷா தொழிலாளி மழையில் நனைந்தவாறே ஓட்டி சென்ற காட்சியை பார்த்த உடனே தன் உதவியாளரை அழைத்து உடனடியாக இவர்களுக்கெல்லாம் மழைக்கோட்டு தர வேண்டும், அதுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று ஏறத்தாழ ஆறாயிரம் தொழிலாளர்களுக்கு பேரறிஞர் அண்ணாவை வைத்தே மழைக்கோட்டு வழங்கியிருக்கிறார். ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் தான் அவருக்கு Ponmanachemmal MGR அவர்களுக்கு இருந்தது என்பது நாம் திரைத்துறையின் மூலமாகவே பார்த்தோம். இப்படி பல்வேறு பிரிவினர்களுக்கும் ஏற்படுகிற அந்த இன்னல்கள், இடையூறுகள், அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை காட்சிப்படுத்துவதிலேயே அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். அதனால்தான் ஏழை எளிய சாதாரண சாமானிய பாமர மக்களினுடைய கதாநாயகனாக, அவருடைய ஆதர்ச புருஷனாக மரியாதைக்குரிய MGR அவர்கள் இருந்தார் என்பது திரையுலகம் மட்டுமல்ல, அனைத்து தமிழ் மக்களுக்கும் தெரியும், புரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.